ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் உம்மை போற்றுகின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. ஆண்டவரே, புனித வெள்ளியாகி இன்று நீர் எங்களுக்கு தந்த இந்த சிறப்பு மிக்க நாளிலே எங்கள் மூத்தோர்களாம் எங்கள் முன்னோர்களாம் அனைவரும் துயில் கொள்ளக்கூடிய இந்த கல்லறை தோட்டத்திலே எங்களை ஒன்று கூட்டியிருக்கின்ற ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய திருப்பாடுகளை நாங்கள் தியானிக்கின்ற இந்த நாளிலே இதோ உம்முடைய தாய் மரியா உம்முடைய அன்பு திருவுருவத்தை தன்னுடைய மடியில் தாங்கிக் கொண்டு துயர் கொண்ட இந்த திருச்சுருவத்தை நாங்கள் இன்று உம்மிடமிருந்து கொடையாக பெற்று இதோ எங்களுடைய முன்னோர்கள் துயில் கொண்ட இடத்திலே இதை ஸ்தாபித்து அர்ச்சிக்கின்ற இந்த நாளிலே நீர் எங்களுக்கு அருளும் ஆசிரும் தருகின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்து இங்கு கூடியிருக்கின்றோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கே இரண்டு செயலாற்றுகின்றீர் என்று நாங்கள் நம்புகின்றோம். நீரே எங்களுக்காக பாடுகள் பட்டீர், எங்களுடைய துன்பங்களை தாங்கிக் கொண்டீர். அதை நாங்கள் நினைவாக நினைவு கூறுகின்ற இந்த நாளிலே வியாகுல தாயுடைய இந்த திருசுருவத்தை எங்களுக்கு நீர் கொடையாக தந்து நீர் பட்ட துன்பங்களை எங்களுக்கு நினைவில் நாங்கள் எந்நாளும் வைத்துக் கொள்வதற்கு அன்னை மரியாவோடு இணைந்து நாங்கள் ஜெபிப்பதற்கு ஏதுவாக இந்த திருவுருவத்தை எங்களுக்கு துணையாக தந்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய இதயத்தை வாழ் ஊடுருவி பரிந்து உறுதியான நம்பிக்கையை நாங்கள் நிறைவாக பெற்று வாழ நிறைவான அருள் செய்துள்ளோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கின்றீர், எங்களோடு வாழ்கின்றீர், எங்களோடு வழிநடத்துகிறீர் என்ற உறுதியான நம்பிக்கையை தந்துள்ளோம் ஆண்டவரே. இந்த திருசுரூபத்தை ஸ்தாபித்திருக்கக்கூடிய இந்த இடம் எந்நாளும் புனிதமிக்க இடமாக நாங்கள் வந்து செல்கின்ற வேளையிலே எங்களுக்கும் அந்த புனிதத்தை தரக்கூடிய இடமாக இருக்க வேண்டிய அருளை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, பெண்களுள் ஆசி பெற்றோள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பரமதந்தை என்று உங்களோடு இருந்து வாழ்வாராக. ஆமேன். இறைவன் இயேசு உங்களோடு தங்கி உங்களுக்கு தமது சமாதானத்தை அருள்வாராக. தூய ஆவி உங்கள் மீது இறங்கி வந்து உங்களுக்கு அனைத்தையும் கற்பிப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த திருச்சுருவத்தையும் இந்த இடத்தையும் உங்கள் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம் நிலையான வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 20 முதல் 26 முடிய. இயேசு சிலுவையில் அறையப்பட்ட இடம் நகரத்திற்கு அருகில் இருந்ததால் யூதருள் பலர் இந்த குற்ற அறிக்கையை வாசித்தனர். அது எபிரேயம், லத்தீன், கிரேக்கம் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்டிருந்தது. யூதரின் தலைமை குருக்கள் பிலாத்திடம், யூதரின் அரசன் என்று எழுத வேண்டாம், மாறாக யூதரின் அரசன் நான் என்று அவனே சொல்லிக் கொண்டதாக எழுதும் என்று கேட்டுக்கொண்டார்கள். பிலாத்து அவர்களை பார்த்து, நான் எழுதியது எழுதியதே. எனவே அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, அதை கிழிக்க வேண்டாம், அது யாருக்கு கிடைக்கும் என்று பார்த்து சீட்டு குலுக்கி போடுவோம் என்றார்கள்.
தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ. வியாகுல மாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ. பன்னிரு அன்று அறிஞர்கள் புகழ்ந்தவரை கரங்களை விரித்தே கள்வனை போல் கழுமரத்தினில் கண்டனார். மாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ.